Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாட்டை சுக்கிர ஓரையில செய்யும் பொழுது நிச்சயமாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக தங்குவாள். அவ்வளவு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம செய்ய வேண்டிய பூஜைகள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல தலைக்கு குளித்து அது ஆன்மீக நாளாக நாம் பாவிப்போம். இன்று வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில வைகாசி மாத ஏகாதசியும் வந்திருக்கு. இது பெருமாளுக்குரிய நாள். இந்த நாள்ல பெருமாள் வழிபாட்டையும் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டையும் சுக்கிர ஓரையில செய்வது நம் குடும்பத்திற்கு ஒரு பெரிய அளவுல நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். இன்றைய காலகட்டங்கள்ல எல்லோருக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை பண கஷ்டம். யாரெல்லாம் அதிகப்படியான கடனில் சிக்கி தவிக்கின்றீர்களோ அவர்களெல்லாம் இன்று இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் இருக்கக்கூடிய நேரத்துல பண கஷ்டத்தை விரைவில் தீர்வதற்கு இந்த வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை, உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். பண கஷ்டமானது மிக விரைவாகவே தீர்வதற்கு மகாலட்சுமியை இந்த நேரத்துல வழிபாடு செய்ய வேண்டும். ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாடு இது. இதை எவ்வாறு செய்வது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே வீட்டுல விளக்கேற்றி அபிஷேகங்கள் செய்து இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வகையில இந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரை அப்படின்றது ரொம்பவே விசேஷம். பாற்கடலில் குடிக்கொண்டிருக்கும் மகாலட்சுமி தேவியை நம் வீட்டிற்குள் குடிவைப்பதற்காக நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். எந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கின்றதோ அந்த வீட்டுல நிச்சயமாக எந்த விதமான பண கஷ்டமோ சங்கடங்களோ மன நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலோ ஏற்படாது. பாற்கடலில் இருக்கும் உப்பு தான் மகாலட்சுமி. நாம் எல்லோருக்கும் இது தெரிந்த ஒரு விஷயம்தான். பாற்கடல் முழுவதும் அந்த மகாலட்சுமியின் வீடு.
அதனால மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கக்கூடிய நேரத்துல பூஜை அறையில ஒரு மண் அகல் விளக்குல தாமரை தண்டு திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இரண்டு தீபங்களாக ஏற்றுவது சிறப்பு. மகாலட்சுமிக்கு வாசம் நிறைந்த பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். உங்களுடைய கைகள்ல தாமரை முத்திரை வைத்துக்கொண்டு கண்களை மூடிக்கொள்ளுங்கள். கண் முன்னே உங்களுக்கு தெரிய வேண்டியது வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய யானை. இதை ஐராவத யானை என்று சொல்லுவார்கள். இந்த யானையின் ரூபத்தில் உங்களுடைய வீட்டில் சுக்கிர பகவான் நிச்சயம் வாசம் செய்வார். கையில் தாமரை முத்திரையுடன் கண்களில் வெள்ளை யானையை பார்த்து ஸ்ரீம் என்று மகாலட்சுமியை மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஏற்றி வைத்திருக்கக்கூடிய விளக்குக்கு முன்பு இந்த வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டம் தீர்ந்துவிடும். இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு பத்து நிமிடங்களாவது சொல்ல வேண்டும். உங்கள் வாழ்நாள்ல இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இது போன்ற வழிபாட்டை நாம் செய்யும் பொழுது, இந்த நேரத்துல செய்யும் பொழுது பண வரவானது பல மடங்காக உயர்வதை நீங்கள் உணர்வீர்கள். நம்பிக்கையோடு, மனபக்தியோடு, மனபயத்தோடு இதை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக மகாலட்சுமியுடைய கடைக்கண் பார்வை நம் மீது விழும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால இந்த வாரம் முதல் இந்த வழிபாட்டை தொடங்குங்க. ஏன்னா இந்த வழிபாட்டை தொடங்குவதற்கு இன்னைக்கு ஒரு உகந்த நாள். ஏன்னா பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியில இந்த வழிபாட்டை தொடங்கும் பொழுது நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் மனம் குளிர்ந்து உங்களுக்கு அவளுடைய வாசிகளையும் செல்வங்களையும் வாரி வழங்குவாள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.